மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First Line நேயர்களுக்கு வணக்கம். தற்போது பிஜேபி தன்னோட அடுத்த கட்ட ஆட்டத்தை தொடங்கி இருக்கு. என்ன ஆட்டத்தை தொடங்கி இருக்குன்னா, அதிமுகவை அழிக்கும் முடிவில் களம் இறங்கிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசி நேரத்தில் கூட அவர்கள் வந்து தங்களுடைய வேட்பாளரை அறிவிக்காததற்கு காரணம் எப்படியாவது எடப்பாடியை ஏதாவது ஒரு வகையில் மிரட்டியோ இது பண்ணியோ உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு. ஆனால் எடப்பாடி அடம் பிடித்து ஒரு ஸ்டெப்பானா நின்ட்டார். நான் தேர்தலுக்கு முன்பு உங்களோட கூட்டு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னது தான் எங்கள் கதவு திறந்திருக்கு, நாங்கள் வேறு கூட்டணி அமைச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தாலும் கொண்டு வந்துடலாம்னு சொல்லி அமித்ஷாலாம் மிரட்டி பார்த்தாரு. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. கடைசியில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு வழியாக இன்னைக்கு காலையில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை நேற்று அறிவித்தார், இன்றைக்கும் பேலன்ஸ் அறிவிச்சிட்டாரு ஒட்டுமொத்தமாக. இதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பாஜக கொலை காண்டாயிருச்சு. எப்படியாவது அதாவது அதிமுகவை வந்து முதல்ல என்ன பிளான் போட்டாங்க அப்படின்னா, பிஜேபி இருக்குது, பிஜேபி அதிமுக கூட்டணி பெரிய அளவில் ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 சீட்டு ஜெயிச்சிடலாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு. அதற்கு திடீர்னு எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கு ஏற்பட்ட அந்த இதில் வந்து ஏற்கனவே எடப்பாடி நம்மளோட கட்சி பிஜேபினால தான் அழிஞ்சு போச்சு, அவரோட கூட்டணி வச்சதுனால தான் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, தனியாக வந்தார், ஒரு முஸ்லீம் கட்சியை கூப்பிட்டார், ஒரு கிறிஸ்டின் கட்சியை கூப்பிட்டார், என்னென்னமோ பண்ணார், ஒரு அவார்ட்லாம் வாங்கினார், டக்குன்னு கூட்டணி மாற்றிட்டார். சரி, கடைசி நேரத்தில் வந்துடுவார், ஏதோ ஒரு கோபத்தில் போயிருப்பார் அப்படின்னு தான் பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக்கிட்டே இருந்தது. ஆனால் போயிட்டார் அப்படின்னோடனே அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நம்ம தலைமையில் கூட்டணி அமைப்போம், பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னும் போது வடக்கை வந்து இவர்கள் மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்ச உடனே நம்ம எல்லாத்தையும் அடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் போக போக தேர்தல் நெருங்க நெருங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. நார்த் இந்தியாலையும் இவர்கள் வந்து ராமர் கோயிலை நம்பினாங்க. ராமர் கோயில் விவகாரம் வந்து இவர்களுக்கு தேர்தலில் கை கொடுக்காது அப்படின்ற மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் தெரிஞ்சிருச்சு. வடக்கையும் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டோடனே மீண்டும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏதோ ஒரு 10 சீட்டுனாலும் பிடுங்கணும் அப்படின்றக்காக அதிமுக இழுத்தாங்க. அவர்கள் வரவே இல்லை. சரி, பேசி பார்த்தாங்க, இறங்கி பார்த்தாங்க, இதை பண்ணி பார்த்தாங்க, அதை பண்ணி பார்த்தாங்க. அவர் ஸ்டெப்பானா நின்ட்டார். உடனே என்ன பண்ணாங்கன்னா, இவர்கள் கூட்டணி அமைத்து, அதாவது அதிமுகவோட முக்கிய கட்சியெல்லாம் தள்ளி விட்டுறது, அதாவது பாமக தேமுதிகலாம் தள்ளி விட்டுட்டு அவர்கள் ஜெயித்ததுக்கு அப்புறம் நமக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை போட்டாங்க. அதுக்கும் எடப்பாடி வரமாட்டார், ஜெயிச்சதுக்கு அப்புறமும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, நிச்சயமாக நம்ம வந்து தொங்கல்ல இருந்தோம்னா எடப்பாடி வச்சு செஞ்சிருவாருன்ற மாதிரியான ஐபி ரிப்போர்ட் அங்கே போன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, டக்குன்னு அவர்கள் ரெண்டு பேரையும் மிரட்டி, யாரா பாமகவையும் தேமுதிக அவர்களுக்கு வேண்டிய அவர்களுக்கு ஒரு விலையை கொடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, விலையைனா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, அவர்களுடைய சீட்டுன்னு வச்சுங்களேன், சீட்டை இல்லைன்னா அக்ரிமெண்ட் பெட்டியை கொடுத்து அவர்களே பாமகவை நைட்டோட நைட்டாக விலைக்கு வாங்கிட்டாங்க. வாங்கி அவரும் போய் ராமதாஸ் அவர்களும் போய் இந்தி ஸ்பீச்சை கேட்டு அங்கே ஆரவாரம் செய்து விட்டு அங்கேருந்து வந்துட்டார். அப்போ தேமுதிக என்னன்னா, தேமுதிக வேஸ்ட்டுன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது இருந்தாலும் ஒன்று தான், 1500 ஓட்டு விழுறது தேமுதிக எதுக்கு, அது லூஸில் விடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா அடம் பிடிச்சி மேலவை சீட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. மேலவை சீட்லாம் தர முடியாது, கொடுக்குற சீட்லேயே முதல்ல 1500 2000 ஓட்டு வாங்குவீங்களான்னு பாருங்கன்னு துரத்தி விட்டாங்க. உடனே தேமுதிகக்கு 5 இடத்த பிடிச்சி எடப்பாடி இன்னைக்கு ஃபைனல் பண்ணி அறிவித்தார். அறிவித்த உடனே நேற்று நைட்டே பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க, இவ்வளோ நாள் ஒன்றும் நடக்கலை, இவ்வளோ நாள் வந்து விஜயபாஸ்கர் இங்கே தான் இருக்கார், விஜயபாஸ்கர் வந்து இவர்களோட அதாவது அதிமுகலாம் இருக்கார், இவ்வளோ நாள் ரைடு பண்ண வேண்டியதானே. இன்றைக்கி காலையில் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அதான் அதிமுக வராதுன்னு 100% தெரிஞ்சோடனே எடப்பாடியை தூக்கி உள்ளே வைக்கணுன்ற மாதிரியான ஒரு பிளானுக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது. அதற்கு எடுக்கப்பட்ட துருப்பு சீட்டு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு, இடி ரைடு இன்னைக்கு காலையிலேருந்து போயிட்டுருக்கு. அவருடைய பல்வேறு இடங்களில் 2-3 இடங்களில் போயிட்டுருக்கு. ஏன்னா விஜயபாஸ்கர் என்ன எதுக்காக ரைடு அப்படின்னா, குட்கா ஊழலில் அவர் பேர் சிக்கியிருக்கு, டிஜிபி பேரும் இருக்குது, அப்போதைய டிஜிபி பேர். அதே மாதிரி ஆர்கே நகரில் காசு கொடுத்த இதில் வந்து துண்டு சீட்டில் விஜயபாஸ்கர் எடப்பாடி கொடுத்ததா எழுதி வச்சிருக்காரு. அப்போ நடந்த ரைடில் அவர் அதை கசக்கி பேப்பரை தூக்கி போட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ்லேயே வந்தது. அதுக்கப்புறம் அந்த பேப்பர் காணாமல் போச்சு. அந்த பேப்பரை அதிகாரிகள் எடுத்துட்டாங்க. எடுத்து விசாரணை பண்ணி அந்த பேப்பரை துருப்பு சீட்டாக வச்சுருந்தாங்க. அதில் எடப்பாடி பேர் இருக்குது. இதை வச்சு எடப்பாடியை காலி பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. அப்புறம் அவர்களோட கூட்டணியில் இருந்தனால அது தொடவே இல்லை. இப்போ கூட்டணிக்கு எடப்பாடி வரமாட்டார்னு முடிவு ஆன உடனே என்னன்னா, விஜயபாஸ்கரை டைட் பண்ணி விஜயபாஸ்கரை தூக்கி அவர் மூலமாக வாக்குமூலத்தை வாங்கி எடப்பாடியை வந்து உள்ளே வைக்கணும் அப்படின்ற மாதிரி, எடப்பாடிக்கு டார்ச்சர் கொடுக்கணுன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டதா மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இன்றைக்கி வந்து குட்கா ஊழல் விவகாரம் தொடர்பாகவும், ஆர்கே நகரில் அதாவது இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் எடப்பாடி சொல்லி தான் பணம் கொடுத்தேன், எடப்பாடி தான் எனக்கு பணம் கொடுத்தாருன்ற மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து என்னென்னா மத்திய அரசு கையில் மாட்டிக்கிச்சு. மாட்டினோடனே இதை வைத்து வழக்கை பதிந்து என்ன பண்ணலான்னா அதிமுகவை முதல் கட்டமாக செக்கு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் ஆட்களை வைத்து, அதாவது புகழேந்தியை வைத்து, ஒன்று அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அது ஒன்று நம்ம நல்லா இருக்கணும், இல்லைன்னா அந்த குடும்பம் நாசமாக போகட்டும்னு ஒரு வடிவேல் காமெடி இருக்குது. அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, புகழேந்தியை வச்சு டெல்லியில் போய் எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்க கட்சி சின்னத்தையே அனாமத்தாக காலி பண்ணணும்னு சொல்லி, ஒன்று எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா அந்த சின்னத்தை முடக்குங்க. யாராவது சொல்லுவாங்களா? ஒரு கட்சியில் 30 வருடம் 40 வருடம் இருந்துட்டு முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவரோட ஆளை அனுப்பி ஒன்று சின்ன எனக்கு வரணும், இல்லைன்னா அது முடங்கிடணும், அந்த சின்ன நாசமாக போயிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை வந்து ஓபிஎஸ்ஸை வச்சு எடுக்க சொல்லி லெட்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எவனோ யாரோ ஒருத்தன் திண்டுக்கல்லேருந்து இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் போட்டான்னா எடப்பாடிக்கு ரெட்டலையை பயன்படுத்த முடியாது, அது செல்லாதுன்னு சொல்லி உடனே அதுக்கு விளக்கம் கேட்டு தலைமை தேர்தல் ஆணையம் வந்து யாருக்கு, எடப்பாடிக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க. எவனோ ஒருத்தன் போட்ட லெட்டருக்கு ஒரு கட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்த எடப்பாடிக்கு அந்த லெட்டரை அனுப்பி நீங்கள் இந்த மாதிரி கேட்குறாங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்கன்னு அனுப்புகிறாங்க. இப்படி ஒரு செக்கை வச்சு பார்த்தாங்க, அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா சமீபத்தில் நீதிமன்றம் ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் ஒட்டுமில்லை உறவும் இல்லை, அவர் அதிமுகவே கிடையாது, நீக்கப்பட்டதுதான் சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தோடனே இந்த மாதிரியான விவகாரங்களில் இரட்டையிலையை பிடுங்கக்கூடிய விவகாரங்களில் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நேரடியாக வழக்கே போயிடுவோம், நம்ம தான் இடி இருக்கே மறந்துட்டோமே, இந்த 10-15 நாளாக இடியை வச்சு யாரையுமே ரைட் பண்ணல தமிழ்நாட்டில். இன்னொன்று இன்றைக்கி காலையில் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு இடி அனுப்பிட்டாங்க. இடி அனுப்பி என்ன பண்ணுறாங்கன்னா தேடுறாங்க. ஏன்னா விஜயபாஸ்கர் வந்து அந்த ஆவணத்தை இவ்வளோ நாள் இவ்வளோ ரைடுக்கு அப்புறமும் இத்தனை பேருக்கு நீங்கள் ரைடு பண்ணுறீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சும் அவர் வீட்டில் சூட்கேஸ்லேயே வச்சுருப்பார், இல்லை பீரோக்குள்ளே அந்த ஆவணங்களெல்லாம் வச்சுருப்பார். இவன் இடி போனோடனே 3 வருஷம் கழித்து போய் அந்த ஆவணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா முதல்ல யார் லூசுன்னு தெரியல. ஒன்று போகிறவன் லூஸா, இல்லை அங்கே இருக்கிறவன் லூஸா, இல்லை பார்க்குற நம்ம தான் லூஸா, தமிழ்நாட்டு மக்கள் லூஸான்னு தெரியல. இடியை வச்சு ரைடு விட்டு, ஏன்னா இவ்வளோ நாள் இடி கண்ணு தெரியலையா, இந்த 3 வருடமாக அவர் 2.5 வருஷம் 3 வருஷமாக பதவியில் இல்லையா, அப்போ போய் ரைடு பண்ணியிருக்கலாம்ல. ஏன் முதல்ல முடிஞ்சவொடனே ரைடு பண்ணியிருக்கலாம்ல, அமைச்சராக இருக்கும்போதே ரைடு பண்ணியிருக்கலாம்ல. அப்போ இடி உங்கள் கையில் தானே இருந்துச்சு, மத்திய அரசு நீங்கள் தானே, பிரதமர் வந்து மோடி தானே இருந்தார். அப்போ வந்து என்னென்னா அதிமுகவை அழிப்பதற்கு அடுத்து எடப்பாடியை தூக்கி உள்ளே போடுறதுக்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வழக்கை இப்போ போட்டுட்டு இடியை வைத்து விசாரணைன்னு வச்சுட்டு தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவர்களுக்கு வந்து ஏதாவது எடப்பாடி ஒத்து போகலை அப்படின்னா அடுத்து எடப்பாடியை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. எனவே நீங்கள் பார்த்துங்க, இடியை வைத்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றது உலகம் அறிந்த உண்மை, எல்லாருக்குமே தெரிந்தது. தங்களுடைய அரசியல்வாதிகளை எதிர்க்கட்சிகளை பழி வாங்குவதற்காக இடி, சிபிஐ போன்ற அமைப்புகள், மத்திய அரசு அமைப்புகளை வைத்து இவர்கள் தொடர்ந்து மிரட்டி வருகிறார் என்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அவங்க கூட இருந்தவங்களை, அவர்களுக்கு அடிமையாக இருந்தவர்களை, அவர்களுக்கு சொல்வதெல்லாம் கேட்டு அவர்கள் சிஏஏ சட்டம் முதற்கொண்டு எல்லாத்திலையும் கண்மூடித்தனமாக கையெழுத்து போட்ட எடப்பாடியோட நிலைமையே இன்றைக்கி மோசமாக இருக்குது. ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நான் இனி அடுத்தடுத்து அதிமுகவோட மூத்த அமைச்சர்கள் வீட்டில் இடி ரைடு நடப்பதற்கு தேர்தலுக்கு முன்பே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தேர்தல் தான் நடக்க போதில்லை, அப்போ அவ்வளோ என்ன அவசரம் இந்திய தேசத்தை நீங்கள் காப்பாற்ற போகிறீங்க? அப்படி குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அப்படி ஜெயிலில் தள்ளி இந்த தேசத்தை சுத்தமாக்கிட போகிறீங்க. அப்போ இது பட்டவர்த்தனமாக தெரியுது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு பிரதமருக்கு அதிகாரமே கிடையாது, சரியா? அவரை கீழே இயங்கக்கூடிய இந்த இடி எல்லாம் வந்து ஊழல் வழக்கை விசாரிக்கிறதுக்கு தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது வந்து உள்ளே வராங்க அப்படின்னா இவர்கள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுகள்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ வந்து இது இவர்களை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் போயிட்டுருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதை தவிர இந்திய மக்களுக்கு வேறு வழி இல்லை. பாஜக தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் நிச்சயமாக இந்த இந்திய மக்கள், அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, இந்திய மக்களும் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.